Welcome to my channel Bhajanamritham. இந்த பஜனாமிர்தம் சேனலில் இன்று காஞ்சிபுரத்தின் பெருமையும் மாங்காடு காமாட்சி அம்மனை பற்றியும் சங்கரன் கோவில் கோமதி அம்மன் பற்றியும் பார்ப்போம். முதலில் காஞ்சிபுரத்தின் பெருமை. காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் காமகோஷ்டத்தில் அமர்ந்து கடைக்கண் பார்வைகளால் அருள் பாலிக்கிறாள். ஆதிசங்கரர் காமகோஷ்டத்தையும் சக்கரமகா யந்திரத்தையும் பிரதிஷ்டை செய்து காமகோடி பீட்டத்தில் தானே அமர்ந்து யோகலிங்கத்தை திரிகாலமும் பூஜித்து காஞ்சியின் சிறப்பை கூட்டினார். ஆதியிலே பண்டாசுரனை அழித்து தேவர்களை பிளத்தே அம்மை காத்தபோது தேவி தானே இங்கு கோவில் கொண்டாள். தேவர்கள் அக்கோவிலை செம்பொற்கோவிலாக எடுத்தனர். பின் யுகங்களில் அது கருங்கல் கோவில் ஆயிற்று. பந்தகனை புதைத்த இடத்தில் ஜெயஸ்தம்பம் உருவாக்கினர். ஜெயஸ்தம்பத்திலிருந்து பிலாகாசத்துக்கு வாயில் எடுத்தனர். காயத்ரி கதிர்கள் பரவிய எல்லைக்குள் அதன் 24 அக்ஷரங்களுக்கும் ஸ்தூலமாக 24 தூண்கள் எடுத்து காயத்ரி மண்டபம் ஆக்கினர். வேதங்களையே இம்மண்டபத்தின் சுவர்களாக எழுப்பினர். அம்பிகை ஸ்ரீசக்கரத்தில் மூல திரிகோணத்தில் உறைபவள் ஆதலால் கருவறையை முக்கோணமாக அமைத்தனர். 3.5 வட்ட குண்டலினி சர்ப்பமாக அவள் விளங்குவதால் வெளிப்பிரகாரங்கள் எடுத்து விஸ்தரிக்கும் போது இக்கோவில் 3.5 சுற்றுக்கள் இருக்குமாறு அமைத்தனர். அம்மையின் விருப்பப்படி அம்மைக்கு ஸ்ரீசக்கர பதக்கம் தந்த பரமேஸ்வரனே பரம புண்ணிய பீட்டமான ஸ்ரீசக்கர ஸ்தாபனம் செய்தார். கோடி காமங்களை, அதாவது விருப்பங்களை நிறைவேற்றுவதாலும் தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்பதில் காமத்தின் கோடியிலுள்ள மோக்ஷத்துக்கு இட்டுச் செல்வதாலும் இச்சக்கரம் காமகோடி பீட்டம் என பெயர் பெற்றது. இன்றும் முதலில் ஸ்ரீசக்கரத்திற்கு தான் முதல் பூஜை, பின்னரே காமாட்சி அம்மனுக்கு பூஜை நடைபெறுகின்றது. காஞ்சி காமாட்சியின் சன்னதியில் காமகோடி பீட்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீசக்கரம் உள்ளது. இந்த சக்கரத்தை சுற்றி வசினி, காமேசி, மோதினி, அருணா, விமலா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌளினி என்ற 8 தேவியர்கள் உள்ளனர். இவர்களின் சக்தி அளவிட முடியாது. காஞ்சி காமாட்சியின் ஆலய கருவறையில் அம்பாளுக்கு வலது பக்கம் தவக்கோலத்தில் காமாட்சி காட்சி தருகிறாள். ஈஸ்வரனை மணம் புரியும் நோக்குடன் பஞ்சாக்னியின் நடுவில் ஊசி முனையில் ஒற்றை காலில் நின்று கொண்டு கரங்களை சிரமேல் குவித்து குவித்து வைத்து தவக்கோல காட்சியில் காணலாம். இந்த அம்பிகை கருவறையில் சற்று மறைவான இடத்தில் இருப்பதால் பக்தர்கள் சௌகரியமாக தரிசிக்க வாய்ப்பில்லை. ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஞான சக்தியாகவும் ஸ்ரீ தபஸ் காமாட்சியை யோக சக்தியாகவும் போற்றி வழிபடுவர். ஸ்ரீ காமாட்சியின் ஆலயத்தில் நவராத்திரி 9 தினங்களும் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்துக்கு நவாவரண பூஜை நடைபெறும். இதையொட்டி கன்யா பூஜைகள் நடைபெறும். முதல் நாள் தொடங்கி 9 நாள் வரை நடைபெறும். கோயிலின் சார்பாக எண்ணெய் சீயக்காய் தேய்த்து நீராடி புத்தாடை அணிந்து அம்பாளின் கருவறையில் ஸ்ரீசக்கரத்தின் அருகில் அமரும் பாக்கியம் பெற்ற இந்த குழந்தைகளின் சிறப்பை அளவிட முடியாது. இங்கு நடைபெறும் சுமங்கலி பூஜை வெகு பிரசித்தம். எந்த ஊரிலும் ஸ்ரீசக்கரத்துடன் தனியே கோவிலில் அம்பிகை இருக்க மாட்டார். ஆனால் காஞ்சி மாநகரில் மட்டும்தான் 4 கோபுரங்கள் அமைந்த ஆலயத்தில் நியமப்படி 6 கால பூஜையை ஏற்றுக்கொண்டு ராஜராஜேஸ்வரியாக அனுகிரகம் புரிகிறாள். இவளது கடாட்சம் பெற்று பிறவி ஊமையான மூக்கன் அம்மன் தாம்பூலம் எச்சில் பயனாக கவி பாடும் திறமை பெற்றான். ஆன்மீக அன்பர்களுக்கு மூக பஞ்சதசி கிடைத்தது. அடுத்து மாங்காடு காமாட்சி அம்மன். அர்த்தமேரு ஸ்ரீசக்கரம். மாங்காட்டிலே அம்மை காமாட்சி பஞ்சாக்னியிலே தவம் செய்து கொண்டிருந்த போது ஈஸ்வரன் சொல் கேட்டு அவரை மணக்க காஞ்சி செல்லும் போது அந்த அக்னியை அணைக்காமலே சென்று விடுகிறார். இதன் காரணமாக இதனை சுற்றியுள்ள பிரதேசங்களில் வாழும் மக்கள் துயர் தாங்க மாட்டாமல் தவித்தார்கள். நீர்நிலங்கள் வற்றி போயின, கால்நடைகள் துன்புற்றன. அப்போது அந்த பக்கம் தேசாந்திரமாக வந்த ஆதிசங்கரர் லோகத்தின் நலன் கருதி 8 மூலிகைகளால் ஆன அஷ்டகந்தம் அர்த்தமேரு என்னும் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்தார். இந்த ஸ்ரீசக்கர யந்திரம் ராஜயந்திரம் ஆகும். ஆமை வடிவத்தை அடித்தளமாக அமைத்து அதன் மீது 3 படிகளை ஏற்படுத்தி அதன் மேற்புறத்தில் 16 இதழ்களை கொண்ட தாமரையையும் அதற்கு மேற்புறத்தில் ஸ்ரீசக்கர யந்திரமும் உண்டாக்கப்பட்டுள்ளது. மூலிகைகளால் உருவானதால் ஸ்ரீசக்கரத்திற்கு அபிஷேகம் கிடையாது. ஜவ்வாது, சந்தனம், புனுகு சாத்தப்படுகின்றது. குங்கும அர்ச்சனை நடைபெறுகின்றது. மாங்காட்டிலே இந்த ஸ்ரீசக்கரம்தான் பிரதானம். பஞ்சலோகத்தாலான ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் குங்கும அர்ச்சனை இந்த ஸ்ரீசக்கரத்துக்குத்தான். பல்லவர் காலத்தில் மிகப்பெரிய ஸ்ரீசக்கரம் ஆதிசங்கரால் ஸ்தாபிக்கப்பட்டது. அதி அற்புதங்கள் தன்னகத்தே கொண்ட ஒரே ஸ்ரீசக்கர கோவில். அர்த்தமேரு ஸ்ரீசக்கர தரிசனம் விசேஷம்.
45 கோணங்களுடன் திகழும் இந்த ஸ்ரீசக்கரம் அஷ்டகந்தம் என்ற 8 வகை மூலிகைகளால் செய்யப்பட்டதால் அபிஷேகம் கிடையாது. சந்தனம் புனுகு சாத்தி வழிபடுகின்றனர். விஜயதசமி அன்று அஷ்டகந்த மூலிகை சாத்தப்படுகிறது. இங்கு திருமணமாகாதவர்கள் எலுமிச்சம்பழம் கனி 3, 4, 8 என்று நிர்ணயித்து கனியை அம்மனுக்கு சமர்ப்பித்து திருமண வாய்ப்பை அடைகிறார்கள். இது திருமண பேற்றை அளிக்கும் பிரார்த்தனை ஸ்தலமாக பேசப்படுகிறது. திருமணம் முடிந்த கையோடு தம்பதி சமேதராய் வந்து பிரார்த்தனையை நிறைவு செய்வர். அடுத்து சங்கரன் கோவில். இங்கு அருளும் பொருளும் குறையாது அளித்திடும் ஸ்ரீ கோமதி அம்மனும் ஸ்ரீ சங்கரநாராயணரும் அருளாட்சி செய்கின்றனர். ஸ்ரீ கோமதி அம்மன் சன்னதியில் இருந்து 10 அடி தொலைவில் அமைந்திருக்கும் ஸ்ரீசக்கர குழி கூடுதல் சிறப்பு சேர்க்கிறது. இதில் பதிக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீசக்கரம் வேலப்ப தேசிக சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அம்பாளின் திருப்பார்வையில் உள்ள இந்த சக்கரக்குழியில் அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி தியானித்து பிரார்த்தனை செய்தால் எண்ணிய காரியம் அனைத்தும் நிறைவேறும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வீட்டில் மழலை சத்தம் கேட்கும். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறப்புடன் பிரகாசிப்பர். அனைத்து தீரா பிணிகளும் தீரும். இங்குள்ள புற்றுமண் விசேஷ பிரசாதம். கோமதி அம்மன் ஆடித்தபசு வாழ்க்கையில் ஒரு முறையாவது அவசியம் தரிசிக்க வேண்டும். சைவ வைணவ ஒற்றுமை நிலைநாட்டும் கோயிலாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம்.
அம்பா கருணை புரிவாய், அம்பா கருணை புரிவாள், ஸ்ரீ ஜெகதம்பா கருணை புரிவாள். லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, அம்பா கருணை புரிவாள், ஸ்ரீ ஜெகதம்பா கருணை புரிவாள். தீராத கவலையும் நோய்த்தனையும் தவிர்த்து, தீராத கவலையும் நோய்தனையும் தவிர்த்து தேவி உன்னை நினைந்து பாடி பணிந்திடுவோம். தேவி உன்னை நினைந்து பாடி பணிந்திடுவோம். நாராயணி நலம் தாராய் தயாபரி, நாராயணி நலம் தாராய் தயாபரி, நம்பும் அடியவர்க்கு என்றும் நீ அருள் புரிவாய், நம்பும் அடியவர்க்கு என்றும் நீ அருள் புரிவாய். அம்பா கருணை புரிவாய், ஸ்ரீ ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, அம்பா கருணை புரிவாய். தீராத கவலையும் நோய்தனையும் தவிர்த்து தேவி உன்னை நினைந்து பாடி பணிந்திடுவோம். தீராத கவலையும் நோய்தனையும் தவிர்த்து தேவி உன்னை நினைந்து பாடி பணிந்திடுவோம். நாராயணி நலம் தாராய் தயாபரி, நாராயணி நலம் தாராய் தயாபரி, நம்பும் அடியவர்க்கு என்றும் நீ அருள் புரிவாய், நம்பும் அடியவர்க்கு என்றும் நீ அருள் புரிவாய். அம்பா கருணை புரிவாய், ஸ்ரீ ஜெகதம்பா கருணை புரிவாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.